Hello guys, நேற்றுக்கே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வினோத்தை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்து வச்சிருக்காப்புல விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி. ஆனால் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்பவே இல்லை. உண்மையாகவே வந்த அப்டேட் வந்து அதுதான்ப்பா, வினோத்தை போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல. ஆக்சுவலாக என்னாச்சு, ஏன் வினோத் அவர்களை இவ்வளோ தூரம் வந்து பேசணும் நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக வினோத் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து பெருசாக விமர்சனங்கள் வந்து விஜேஎஸ் கிட்ட இருந்து வந்து வந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி வாரங்களில் பெருசாக ரோஸ்ட் எல்லாம் செய்யப்படலை. வினோத் அவர்கள் அவர் பாட்டுக்கு இருப்பாப்புல, அவர் பாட்டுக்கு போவாப்புல. ஸோ அந்த மாதிரி வேலைகள் மட்டும் தான் வந்து நடந்துட்டு இருக்கும். பெருசாக வந்து டாஸ்கில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணால் கூட பெருசாக அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, பண்ணதில்லை இதுக்கு முன்னாடி பெருசாக. ஓகேவா? ஸோ இதில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் வந்து ஏகப்பட்ட வார்த்தைகளை வந்து விட்டுருக்காப்புல. ஆனால் கெட்ட வார்த்தைகள்லாம் வந்து கிடையாது. பட் ரொம்ப கடுமையாக வந்து நடந்துக்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ அதை தான் விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் ஒரு விஷயம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நெஞ்சை நிமித்திக்கிட்டு வந்து போகிறது, கத்தி பேசுறது, சண்டை போடுறது, எதுக்குனாலே தயாராக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சில விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களே, அந்த மாதிரி தானே மற்றவங்களுக்கும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களை தெரிக்க விட்டுருப்பாப்புல. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சொல்கிறது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிப்போம். ஆக்சுவலாக வினோத் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷனுக்கு வந்து எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி வந்து பரபரப்பாக ஆயிட்டார் இந்த வாரத்தில். ஒரு மாதிரி ஆயிட்டார் அவர் ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஏன் அப்படின்னா அவங்க வந்து நெக்லஸ் வந்து திருடிட்டாங்க. அது முன்னாடி வரைக்குமே ஒரு மாதிரி தான் வந்து இருந்தார். ஏன் அப்படின்னா நைட்டோட நைட்டாக வந்து பேய் வேஷமெல்லாம் போட்டு அரோரா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அலறி இருப்பாங்க. ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருப்பாங்க, சுபிக்ஷா வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. பட் எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோராவை பயன்படுத்தினதை மட்டும் தான் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருந்தது. அவர் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நான் இது ஒரு கேமுக்காக தான் நான் வந்து பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பயன்படுத்தினா தான் அவங்க எல்லாம் எந்திரிச்சு வந்து போவாங்க, வீட்டில் போய் தூங்குவாங்க, சாரி ரூமில் போய் வந்து தூங்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒன்று பண்ணாப்பில். ஆனால் அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக வந்துருந்தது எல்லாருக்குமே. ஓகேவா? ஆனாலும் அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தா அது நல்ல பிளான். ஆக்சுவலாக சொல்லப்போனால் சரியான ஒரு பிளான், சூப்பரான ஒரு பிளான். ஏன்னா இவர் என்ன இவர் எப்போ பார்த்தாலே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே வந்திருக்காப்புல, போய் உள்ள வேணா படுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து கிளம்பி போய் படுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பயங்கரமான ஒரு பிளான் தான். ஏன்னா விக்ரம் அவர்களை வந்து பக்கெட் எடுக்க வைக்கிறதுக்கு பாரு போட்ட பிளான் ஒன்று இருக்குதுல்ல, அதையே இவ்வளோ தூரம் ஒரு எபிசோடு முழுக்க வந்து பேசுகிற அளவுக்கு ஒரு கண்டென்ட்டாக மாறி இருக்கு அப்படின்னா இவர் பேய் வேஷம் போட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக வந்து மாறி இருந்திருக்கும். ஆனால் அது எங்கே வந்து டிசப்பயர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை பெருசாக எக்ஸிக்யூட் பண்ணலை. எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாலும் அது வேற மாதிரி போயிடுச்சு. ஏன்னா பயப்படுறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க, என்ஜாயபிளாக பண்ண கிடையாது, பயப்படல. இப்போ அதே வாக்குவாதம், கருத்து மோதல், இல்லை சண்டை போடுறாங்க அப்படின்னா அது வேற விஷயம். எல்லாருமே சண்டை போட்டிருப்பாங்க. ஆதிரை சண்டை போட மாட்டாங்களா, அரோரா சண்டை போட மாட்டாங்களா, சுபிக்ஷா சண்டை போட மாட்டாங்களா? போடுவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் அந்த ஒரு டெக்னிக் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அப்போ ஒரு கட்டத்தில் அவர் பயந்துட்டார். ஓகே நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் போல, ஏன்னா எல்லாருமே நம்மளை வந்து சுற்றி போட்டானுங்க. ஏன்னா பிரஜன் ஒரு பக்கம் திட்டுறாரு, அமித் ஒரு பக்கம் வந்து திட்டுறாப்புல, அமித்தை ப பயமுறுத்திருக்காப்புல, சுபிக்ஷா ஒரு பக்கம் திட்டுறாங்க, ஆதிரை ஒரு பக்கம் திட்டுறாங்க.
அரோரா ஒரு பக்கம் திட்டுறாங்கன்னு சொல்லி எல்லாருமே சுற்றி ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உடனே வினோத் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாப்ல. சரி விட்றாடே போங்கடாடே போய் தொலைங்கடா, நான் இதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலடா அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அமைதி ஆயிட்டாப்ல. கேரக்டர் விட்டும் கொஞ்சம் வெளியே வந்துட்டார். ஏன்னா கெட்ட பேர் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்குள்ளே வந்துருச்சு. அதனை தொடர்ந்து அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்லஸை வந்து பிரஜன் அவர்களும் அதுக்கப்புறம் சுபிக்ஷா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து தூக்கிட்டாங்க. ஓகேவா, அதை யாருமே வந்து பார்க்கலாம். ஆனால் இவனுங்க இந்த டீமில் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் பார்த்துட்டோம் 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 நாங்கள் பார்த்ததுனால நீங்கள் வச்சிடணும் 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 அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. ஆனால் யாருமே பார்க்க கிடையாது, அதுதான் உண்மை. ஸோ இதை எடுத்த உடனே இவங்களுக்கு வந்து ப்ரெஷர் ஆயிடுச்சு. எப்பயுமே நீங்கள் பாருங்கள், வினோத் அவர்கள் எப்பெல்லாம் நாமினேஷனில் வராப்புலையோ அப்பெல்லாம் ஒரு பதட்டமாகவே தான் இருப்பார். அந்த வாரம் முழுக்கவே பதட்டமாக தான் வந்து இருப்பார். கண்டென்ட்டும் அந்த வாரத்தில் தான் கொடுப்பாப்ல. இல்லைன்னா அமைதியாக அவர் பாட்டுக்கு வந்து இருப்பாப்ல. ஒரு நாளைக்கு ஒரு நாலு கவுண்டரை போட்டு காமெடி பண்ணிட்டு கிளம்பி போயிட்டே வந்துருப்பாப்ல. லைவ்லேயே பெருசாக வந்து வரவும் கூட மாட்டார். ஸோ அப்படி தான் வந்து இருக்கும். ஓகேவா, ஆனால் இந்த வாரம் அவர் நாமினேஷனில் வந்ததுனால பயங்கரமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது வந்து பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆயிடுச்சு சொல்லப்போனால். ஓகேவா, ஸோ அந்த நெக்லஸை வந்து பிரஜன் அவர்களும் சுபிக்ஷா அவர்களும் திருடிட்டாங்க. இதனால் வந்து வினோத் அவர்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பேய் கேரக்டர் போட்டாப்புல அது வந்து அவருக்கு பயங்கர நெகட்டிவிட்டியாக வந்து போயிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் தொடர்ந்து அமைதி ஆகிட்டாப்புல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு பயங்கரமாக தூங்கிடுறாங்க. சரி வீடியோ கால் ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்பயும் வந்து எதுவுமே பண்ண முடியல. சரி ஏழு டு எட்டு மணி ஓகேங்களா, அந்த டைம் ரேஞ்சில் ஏதாவது ஒன்று பண்ணலாமா? விக்ரமும் திவ்யா மட்டும்தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள பண்ணிடலாமா, அதாவது ஏதோ ஒன்று பண்ணிடலாம், அந்த பெட்ஷீட்டை தூக்கி அவங்க மூஞ்சில் வந்து போட்டு அப்புறம் திருட ஆரம்பிச்சிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சாங்க. பட் அது எக்ஸிக்யூட் ஆகலை. அப்புறம் நேரம் ஆக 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 இவருக்கு பயங்கரமாக ப்ரெஷர் ஏறிக்கிட்டே வந்திருக்கு. எப்படியாச்சும் அதை திருடிடணும், எப்படியாச்சும் அதை வந்து திருடிடணும், நாமினேஷனில் அடுத்த வாரத்தில் நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கிடைக்கிற கேப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம நெக்லஸை திருடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால லிவிங் ஏரியாவில் விக்ரம்லாம் உட்காந்து ஒரு டாஸ்க்கை வந்து படிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டயத்தில் இவங்க பிளான் பண்ணி தூக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஆக்சுவலாக நல்ல பிளான் தான். பட் என்னென்னா எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ரெண்டே பேர் மட்டும் தான். ஏன்னா ஒரு ஆள் வந்து பெட்ஷீட்டை பிடிக்கிறாப்புல, ஒரு ஆள் வந்து நெக்லஸ் எடுக்கிறாப்புல. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிளான் வந்து நல்ல பிளான், ஆனால் வந்து கெடுத்து விட்டுருச்சு. அது இல்லாமல் ஃபிசிக்கல் வயலன்ஸ் எல்லாம் நிறைய வந்து நடந்துருச்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் கூடவும் நம்மளுடைய வினோத் அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு சண்டை வந்து நடந்துச்சு. திவ்யாவுக்கும் வினோத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான சண்டை வந்து ஃபைட் வந்து நடந்துச்சு. அமித்துக்கும் வினோத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் வந்து சண்டைகள் வந்து வலிச்சுட்டே வந்திருந்தாப்புல. ஆதிரைக்கும் வினோத்துக்கு வந்து சண்டை நடக்குது. அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ் அவர்களுக்கும் வினோத் அவர்களுக்கும் ஒரு பெரிய பர்சனல் முரண்பாடு வந்து இருக்குது. அதுக்காக சபையில் ஒட்டுமொத்த பேரையும் உட்கார வச்சு இந்த மாதிரிலாம் வினோத் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக ஒரு ஸ்டாம்பிங் பண்ணுற மாதிரி திவ்யா அவர்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. அதுதான் விக்ரம் அவர்கள் வந்து என்னால் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, நான் இதுலேருந்து முரண்படுறேன் அப்படின்னு சொல்லி வெளியே எந்திரிச்சு வந்துருவாங்க. ஓகேவா, ஸோ இந்த மாதிரி தான் இந்த வாரம் முழுக்கவே நம்மளோட வினோத் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நாமினேஷனில் வந்தது மட்டும்தான். அவர் நாமினேஷனில் வராமல் இருந்தார் அப்படின்னா ரிலாக்ஸாக பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமை வந்து விளையாடி இருப்பாப்புல. ஆனால் அவர் வந்து நாமினேஷனில் வந்ததுனால நம்ம எப்படியாவது சேவ் ஆகிட்டோம் சேவ் ஆகிடணும், நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து வாங்கிடணும் அப்படின்றதுல மட்டும் குறியாக இருக்கார். அவர் வந்து அவருடைய ஆட்டத்தை நம்புறார் ஒன்று, ரெண்டாவது மக்களை நம்பவே மாட்டேங்கிறார், அவ்வளோதான். ஸோ மக்களை வந்து நம்பாமல் ஓகே நம்மளை மக்கள் சேவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பியிருந்தா இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்திருக்க மாட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இதனால் விஜய் சேதுபதி வச்சு வச்சு கொளுத்தி கொளுத்தி வந்து போட்டுட்ருக்காப்புல. குறிப்பாக அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னா, நீங்கள் டாஸ்க் அப்படின்னு சொல்லி வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா பண்ணுறதுலாம் ஓகே தான், ஆனால் அவங்க ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்றதுக்காக நம்மளும் ஏதோ ஒன்று பண்ணணும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பண்ணது ரொம்ப மோசமாக வந்துருக்குது. ஃபிசிக்கல் வயலன்ஸ் வந்து நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய சண்டைகள் வந்து வந்திருக்கு. வார்த்தைகளை நீங்கள் விட்டுருக்கீங்க. அது எப்படி ஒருத்தர்கிட்ட சண்டை பிடிக்கும் போது மட்டும் அப்படியே நீங்கள் முட்டிக்கிட்டு வந்து போகிறீங்க, கோவப்படுறீங்க, மூஞ்சிக்கு நேராக போய் நின்றுட்டு வந்து பேசுகிறீங்க, என்ன இது ஆட்டிடியூட் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழந்து எடுத்திருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னா, வினோத் கிட்ட இன்னொரு அட்வைஸும் வந்து சொல்லியிருக்காப்லையா. அது என்ன அப்படின்னா, யாராச்சும் ஏதாவது உங்களுடைய விமர்சனங்கள் உங்களை பற்றி வைக்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து வந்து அதை அக்செப்ட் பண்ணி பழகுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 மிகப்பெரிய அளவில் ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காங்க நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வினோத் அவர்களுக்கு. அது ஆக்சுவலாக அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். கமருதீனும் அதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அரோரா அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் விக்ரம் சொல்லியிருக்காரு, சபரி சொல்லியிருக்காப்புல, கொஞ்சம் அண்ணே அவங்க சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுனேன், சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் ரியாக்ட் பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே அந்த பொறுமை வந்து பார்த்திங்கன்னா வினோத்துக்கு வந்து இருக்கிறதுல அது ஒரு பெரிய பிரச்சனை. அதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது சுத்தமாக வந்து இருக்கிறதுல அந்த பொறுமை. ஸோ அதன் காரணமாகவே இப்போதைக்கு வந்து வினோத் அவர்கள் ரோஸ்ட்டுக்கு வந்து ஆளாயிருக்காப்புல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான எபிசோடில் வினோத்தை பற்றின இன்ஃபர்மேஷன். ஸோ மக்களை, இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்தினா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.